Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா. சப்செக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மூமெண்டம் ட்ராப்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 3383ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் ஜெஃப்ரிஸ் வந்து பை ரேட்டிங்கை மெயின்டைன் பண்ணுறாங்க. அவங்களுடைய டார்கெட் ப்ரைஸ் 3700. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸில் இருக்குது. பிஏ பொறுத்த வரைக்கும் 31.9ன்னு நமக்கு வந்திருக்கு. அதே மாதிரி பிபி 4.9 வந்திருக்கு. பிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்சிமம் வேல்யூவான 25 கடந்துட்டாங்க. பிபிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேக்சிமம் வேல்யூவான 5 தொட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழலில் இது இபிஎஸ் கரெக்ட் ஆயிட்டு அதுக்கப்புறமா மேலே ஏற போகுதா, இல்லை அப்படியே மேலே ஏறிட்டு அப்புறமேட்டுக்கு கரெக்ட் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துக்கணும். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 37 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 34 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 35.1 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 10.2 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 900 க்ரோஸ் 900 கோடி ரூபாய்க்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டு ஒரு 100 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1 ரூபா குறைஞ்சு 28 ரூபா 40 பைசாங்கிற லெவல்ல இருக்கு. இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்கை 0.21% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை 0.72% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 1698லேருந்து 2716 வரைக்கும் இருக்குது. இது யதார்த்த சூழலோட நமக்கு ஒத்து போகலை. அதனால பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜியில் வரக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸை நம்ம மார்க் பண்ணுவோம். இதில் பிரேக் பாயிண்ட்டு 3097. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், முதல்ல பிரேக் பாயிண்ட் வரைக்கும் அக்டோபர் மாதம் பிரேக் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு திருப்பி சப்போர்ட் 2வை நோக்கி கீழே இறங்கிட்டு எகெயின் திருப்பி பிரேக் பாயிண்ட்டுக்குள்ளே போய் லேசாக உடச்சிருக்கிறான். அதே சமயத்தில் ஒரு ஹை செல்லிங் ப்ரெஷரில் திருப்பி கீழே இறங்கியிருக்கிறான். அதனால உடைக்க போறானா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது.
சரி, கீழே இறங்கினான்னா S1 3002லேருந்து 2972, அதை உடச்சி கீழே வந்தான்னாக்க S2 2612லேருந்து 2501, S3 2376லேருந்து 2405 வரைக்கும் இருக்கு. 2405லேருந்து 2376. சப்போஸ் இப்படியே புல்லிஷ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி, அதாவது பிரேக் பாயிண்ட்டை உடச்சி ஒரு புல் பேக் வச்சு ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு சொன்னாக்க R1 3388லேருந்து 3568, R2 3646லேருந்து 3698, R3 3985லேருந்து 4165. இப்போ இந்த இடத்துல நமக்கு R2 வந்து 3646லேருந்து 3698 வந்திருக்கு. ஜெஃப்ரி இங்கே கொடுத்துருக்கிறது, ஜெஃப்ரி ரேட்டிங்ஸ் வந்து 3700, அது நம்மளுடைய R2 ப்ரைஸோட மேட்ச் ஆகுது. அதே சமயத்தில் இங்கே இருக்கக்கூடிய கன்சஸ்னஸ் வந்து 3383ன்னு கொடுத்துருக்குறாங்க, அது R1ஓட மேட்ச் ஆகுது. ஸோ இப்போ இது வந்து R1ஆ R2வா மேலே ஏறுச்சுன்னா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கீழே இறங்குச்சுன்னா S3யை உடச்சிட்டா அப்புறம் நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கக்கூடிய EPS கால்குலேஷனுடைய ரேட்டிங்ஸ்குள்ளே வந்துடும். அதனால ட்ரெண்டை பார்த்துட்டு நம்ம இதை வந்து சரி பண்ணி தகுந்த சரியான முடிவு எடுத்துக்கிறது நல்லது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.